அழகா சொல்லிட்டீங்க.
ஓகே.
இந்த நாவலை பற்றி, யாக்கை நாவலை பற்றி வாசகர்களுக்கு சொல்ல முடியுமா?
ம்.
இதோட இதோட மையப்பொருள், அப்புறம் அது என்ன, அப்புறம் அதிலோட காதல், குடும்பம், ஆன்மீகம், அரசியல், இது மாதிரி பின்னணி எல்லாம் இருக்கா?
ம். ஓகே. ஆமா. இல்ல, பொதுவா வந்து நாவல்கள் வந்து நம்ம அபிப்பிராயம் சொல்ல முடியாது. பொதுவா அது நாவல்களுக்கு எதுவுமே மையமே கிடையாது. நாம தான் அதை வந்து கண்டறியணும். நாம ஒரு வார்த்தையை சொல்வது சரியா இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இருந்தாலுமே வந்து நம்ம டால்ஸ்டாய் எழுதின அமை போரும் அமைதி அப்படின்ற நாவல் வந்து ஆஹ் போர் நிகழ்ந்த போது ஏற்பட்ட மனிதர்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்களையும், போருக்கு முன்னாடி பின்னாடி ஏற்பட்ட அந்த வேதனைகள் முழுவதுமாக அது சொல்றதாக நம்ம சுருக்கி சொல்லிக்கலாம். ஆனா அது வந்து ஒரு பகுதி தான் அது. ஆனா அதுக்கே மீறி நிறைய விஷயங்கள் அதுல அந்த அந்த நூல்ல பேசப்பட்டிருக்கு.
ஆமா.
அதே மாதிரி இந்த நாவலை வந்து நாம ஒரு ஜானரா சொல்லலாம். ஏன்னா ஏதாவது இங்க எந்தெந்த வகை ஜானரு, என்ன மாதிரியான வகைமைக்குள்ள இது வருது அப்படின்ற ஒரு ஒரு சின்ன விஷயமா இதை சொல்லலாம்.
ம்.
அப்படி சொன்னோம்னாக்கா ஆஹ் ஒரு ஆன்மீக தேடல் கொண்ட சாதாரண லௌகீக மனிதனுடைய அகப்போராட்டங்கள் அப்படின்னு நாம் சொல்லலாம்.
ம். புரியுது.
ஆனா அது கூட முழுமையானதாக இருக்க முடியாது. இப்போ வெற்றிகரமான ஒரு நாவலை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரியான கோட்ஸ் வந்து எப்பயுமே வந்து ஒரு மோசமான ஒரு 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 நாவலாக அது மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சுமாரான நாவல் நினைச்சிட்டு படிக்கும் போதும் கூட அது வந்து ஆஹ் ஒரு ஒரு சிறந்த நாவலாகவும் இல்லாம போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த எந்த எதிர்பார்ப்பும் இன்றி படிக்கப்படுகின்ற நாவல்கள் வந்து எப்பயுமே வந்து சிறப்பானதாக இருக்கும்.
ம்.
உண்மையில சொல்ல போனாக்கா இது வந்து ஒரு எழுத்தாளனுடைய அகத்தை தொடுவதற்கான ஒரு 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 நாவலா சொல்லலாம். அப்புறம் வந்து இது வந்து உண்மையா சொன்னா ஆன்மீக தேடல் கொண்ட ஒரு மனிதனுடைய தன் உடலையும் எண்ணத்தையும் வந்து எப்படி விடுவித்து வெளியில போய் அந்த ஆன்மீகத்தை தேடுவது அப்படிங்கிற ஒரு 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 நிலைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதுதான் வந்து இந்த நாவலுடைய முக்கியமான பார்ட்.
நன்றி. இந்த சுப்பிரமணியன் மாதிரி ஒரு பாத்திரம் நீங்கள் படைச்சதுக்கு ஏதாவது பின்னணி காரணம் இருக்கா?
சுப்பிரமணியம் அதாவது ஒரு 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 எப்பயுமே ஒரு ஆண் பெண்ணுக்கு வந்து இரண்டு பேருக்குமே புரிதல்கள் வேறு வேறையா இருக்கு. இப்ப ஆண் வந்து ஆதியில வந்து வேட்டைக்காரனா இருந்திருக்கு. அவன் வந்து வேலை செய்யற இடத்துல ரொம்ப அமைதியானவனாகும். வேட்டை விலங்கை வந்து பிடிக்க போற ஒரு நாலஞ்சு குழுவுல வந்து அவன் தன்னை எளிமையாக இணைத்துக் கொள்ள முடியும். மற்றவர்களோட வந்து அவன் வந்து கண்ணாலேயோ அல்லது சின்ன சைகைகள் மூலியமாக அவங்களை வந்து தொடர்பு படுத்திக்க முடியும். இந்த சின்ன சின்ன அஹ் வேலைகள் மூலியமாக அவர் வந்து தன்னுடைய மிகப்பெரிய கிரியேட்டிவிட்டியை வந்து உருவாக்கிக்க முடியும். ஒரே பெண்ணுக்கு வந்து இது வந்து வேற மாதிரியான ஆதியில பெண்கள் எப்படி இருந்திருக்காங்க, சின்ன சின்ன விவசாயங்கள் செய்து வீட்டுக்குள்ளே இருந்து ஆஹ்.